கனதாக்கு என்றால் என்ன? இதில் பார்த்தீங்கன்னா மிக குறைந்த கால அளவில் மிக அதிக அளவு செயல்படும் விசை கனதாக்கு விசை எனப்படும். அதாவது கொஞ்சம் காலத்தில் மிக குறைந்த கால அளவில் செயல்படும் அதிகமான விசை தான் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா கனதாக்கு விசை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள், del P is equal to F into T. இதான் கனதாக்கு விசைக்கான ஃபார்முலா. மிக குறைந்த கால அளவில் மிக அதிக அளவு செயல்படும் விசை கனதாக்கு விசை என்று அழைக்கப்படுகிறது. இப்போ வந்து ஃபோர்ஸ் இங்கே வச்சுக்குவோம். இதான் எவ்வளோ விசை செயல்படும் ஃபோர்ஸு. இப்போ டெல் பி அந்த பக்கம் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டி வந்து எஃப். ஓகேங்களா? இப்போ ஒரு குறைந்த நேரத்தில், அதாவது குறைந்த நேரம் ரொம்ப கம்மின்னு வச்சுக்கோங்க. நேரம் வந்து என்ன பண்ணுது, ரொம்ப கம்மி. அப்போன்னா ஃபோர்ஸ் என்னவாகும், அதிகமாக இருக்கும். அதே வந்து நேரம் வந்து அதிகம் அப்படின்னா ஃபோர்ஸ் என்ன ஆகும், குறைவாக இருக்கும். இதுதான் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டி பார்த்தீங்கன்னா பையில் வருது, நேர் எதிர் விகிதத்தில் இருக்கிறது. நேர் எதிர் விகிதத்தில் இருந்தால் டைம் அதிகமாச்சு அப்படின்னாக்கா, டைம் அதிகரிக்கிறது அப்படின்னா ஃபோர்ஸ் குறையும். அதே வந்து டைம் ரொம்ப கம்மியான இருக்குது அப்படின்னா ஃபோர்ஸ் வந்து அதிகரிக்கும். அதுதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்கள், 0.1 பாருங்கள். பொருளின் மோதல் காலம் குறையும் போது, ஒரு பொருள் வந்து மோதல் காலம் வந்து குறையும் போது, அதாவது டி வந்து குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. டி குறையும் போது ஒரு பொருளின் மோதல் காலம் குறையும் போது அப்பொருள் மீது செயல்படும் கனத்தாக்கு விசையின் மதிப்பு, அதாவது கனத்தாக்கு விசையின் மதிப்பு என்ன ஆகும், அதிகமாகும். ஃபோர்ஸ் என்ன ஆகும், அதிகரிக்கும். கனத்தாக்கு விசையோட ஃபோர்ஸ் என்னவாகும், அதிகரிக்கும். ரெண்டாவது பொருள், பொருளின் மோதல் கால அளவு அதிகமாகுது, அதாவது டி வந்து அதிகமாச்சு அப்படின்னாக்கா, டி வந்து அதிகமாச்சு அப்படின்னாக்கா என்னவாகும், ஃபோர்ஸ் கனத்தாக்கு விசையின் மதிப்பு என்னவாகும், குறையும். இதுதான் வந்து ரெண்டாவது பாயிண்டில் சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு சில எக்ஸாம்பிள் பார்ப்போம். அந்த எக்ஸாம்பிள் மூலமாக கனத்தாக்கு விசை புரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, சீரற்ற பரப்பில் இரு சக்கர வாகனம் பயணத்தின் போது கனத்தாக்கு விசை அதிர்வுகளை குறைப்பதற்கு சுருள்வில் அமைப்புகளும் அதிர்வுகளும் வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சேக்கப் வீல் வச்சுருப்பாங்கள்ல பைக்கில், அது எதுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கூட நம்மளுக்கு என்ன பண்ணலாம், கேள்வி கேட்கலாம். ஏன்னா டெட்டில் அப்படி தான் கேட்டிருந்தாங்க.
பைக்குக்கு சேக்கப் வீல் வச்சுருக்காங்க, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி. அந்த கனதாக்கு விசையை குறைக்கிறதுக்கு, கனதாக்கு விசையை வந்து குறைக்கிறதுக்கு தான் வந்து சேக்கப் வீல் வந்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா சேக்கப் வீல் மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விசையினுடைய நேரத்தை என்ன பண்ணுறாங்க, அதிகரிக்கிறாங்க. டீயை வந்து என்ன பண்ணுறாங்க, அதிகரிக்கிறாங்க. டீ வந்து அதிகரிக்கும் போது என்ன ஆகும், எஃப் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், குறையும். இதுதான் சொல்ல வராங்க. அதே மாதிரி கிரிக்கெட் வீரர் கிரிக்கெட் விளையாட்டில் வேகமாக வரும் பந்தினை பிடிக்க, அதாவது ஒரு பந்தை வந்து ஒரு கேட்ச் பண்ண போகிறாரு கிரிக்கெட் வீரர். அப்படி பிடிக்கும்போது விளையாட்டு வீரர் கை பின்னோக்கி இருக்கு அப்படின்னு கிரிக்கெட் பார்க்கும்போது தெரியும். அவர் என்ன பண்ணுவார், ஒரு செகண்ட் என்ன பண்ணுவாருன்னா கையை கொஞ்சம் பின்னாடி இழுத்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பாலை வந்து கேட்ச் பண்ணுவார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு காரணமும் என்னதான், கனத்தாக்கு விசையை என்ன பண்ணுறாங்க, அளவை குறைக்கிறாங்க. இந்த கனத்தாக்கு விசையோட அளவை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த நேரத்தோட அளவை என்ன பண்ணுறான், இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதாவது டீயோட டைமை வந்து என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அப்படி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா அது கிடைக்கக்கூட ஃபோர்ஸ் வந்து என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அப்படி ஃபோர்ஸ் குறைஞ்சிதுன்னா அவருக்கு கைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவர் வந்து அந்த கேட்சை ஈஸியாக பிடிக்கலாம். அதுக்காக தான் என்ன பண்ணாங்க, கிரிக்கெட் வீரர் வந்து ஃபோர்ஸை குறைக்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா அந்த நேரத்தை வந்து என்ன பண்ணுறாரு, இன்க்ரீஸ் பண்ணி கொஞ்சம் பேக்கில் வாங்கி அந்த கேட்சை பிடிக்கிறார். அப்போ தான் அவருக்கு வந்து ஃபோர்ஸ் கம்மியாகும், கையில் எந்த விதமான பாதிப்பு ஏற்படாது, கேட்சும் வந்து கையில் நல்லா நிற்கும். இதுதான் வந்து கனதாக்கு விசை குறையுது. அதே மாதிரி ஒரு டைமில் டெட்லலாம் சில டைமில் கேட்டிருக்காங்க, கிரிக்கெட் வீரர் வந்து இந்த மாதிரி வந்து பந்தை வந்து பிடிக்கிறதுக்கு கீழ் நோக்கி தன் கையை இழுக்கிறார், இதற்கு காரணம் என்ன, எந்த விசையை குறைக்கிறதுக்காக அவர் கீழ் நோக்கி தன் கையை செயல்படுத்துகிறார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கேட்டதுக்கு தான் கனதாக்கு விசையோட மதிப்பை குறைப்பதற்காக மட்டுமே அவருடைய தன் கையை வந்து அவர் பின்னோக்கி செலுத்துகிறார் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணணும். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.